கத்திரிக்காய் பொரியலை வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து மீடியம் சைஸ் கத்திரிக்காய் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்து நீள நீளமாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். மிக்சி ஜாரில் வந்து நல்ல பெரிய சைஸ் தக்காளின்னா ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி அதை வெட்டி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ்னால் மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துடலாம். சாம்பார் பொடி வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, அது காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி இதை சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ அரைச்சதை வந்து அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. எண்ணெய் சூடான பிறகு நம்ம கத்திரிக்காவை வந்து வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கத்திரிக்காவை மட்டும் இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிடணும். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த கத்திரிக்காவை வந்து நல்லா வதக்கிடணும். வதங்கி வந்தால் தான் பொரியல் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும். நல்லா வதக்கிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று அதை நீளமாக வெட்டி சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ்னால் நீங்கள் ஒரு ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு இதிலே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கீரை சேர்த்துருங்க. உப்பு சேர்க்கணும். இது வரைக்கும் கத்திரிக்காவிலையும் உப்பு சேர்க்கலை, அதனால் உப்பு அதுக்கும் சேர்த்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடணும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா தக்காளி பேஸ்ட்டு, அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கணும். இந்த தக்காளியில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போகணும். அப்போ தான் வந்து பொரியல் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதில் வந்து நம்ம கத்திரிக்காவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த வதக்கி விட்டுறணும். மசாலாலாம் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு இனி வந்து இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருங்க. அப்போ தான் அந்த கத்திரிக்காயில் வந்து மசாலாலாம் பிடிக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிட்டுது. திறந்து நல்லா ஒரு நிமிஷம் கிளறி விட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். இப்போ வந்து பொரியல் வந்து ரெடி ஆகிட்டுது. kathrikai poriyal வந்து ரெடி ஆகிட்டுது. இது ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது recipe யோடு பார்க்கலாம்.